ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிறகுகளின் பயணங்களில் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது ஒரு டின்னர் ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரவா அடை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி நல்லா அகலமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் எடுத்துகிட்ருக்கேன். அதில் ரெண்டு கப் கிட்ட ரவா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அரிசி மாவு வேண்டாம் அப்படின்னா அதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அடை கலராக வேணும் அப்படின்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா கலர் ஆட் பண்ணிக்க வேண்டாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட பெருங்காய தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்க்கறதுனால நல்ல ஒரு வாசனையாகவும் நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். நான் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் போடுறதை விட சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கறதுனால அடையினுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இதில் வேணும்னா நீங்கள் கேரட் வேணாலும் திருகி போட்டுக்கலாம், கோஸ் வேணால் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி கேரட்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு அரை கப் தயிர் வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். தயிரை ஊற்றி இந்த ரவாவோட ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி பிசையலாம். தயிர் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. ஒரு கால் டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இது ரவாங்கிறதுனால ஊறவும் செய்யும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாம். பிசையும் போது கொஞ்சம் தள தளன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா ஊறுனதுக்கப்புறம் இருபது நிமிஷம் ஊறுனதுக்கப்புறம் கெட்டியாக கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கட்டும். ரவா ஊறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிடும். இது அப்படியே ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்குள்ளே நான் வறுத்த வேர்க்கடலை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்ருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த அடையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரவா மாவுலே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தோசைக்கல்லை ஆன் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ அடமாவு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், எடுத்து பார்த்தா நல்லா கெட்டியாக இருக்குது. நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேணாம். இதை அடை தட்டுறதுக்கு கரெக்டான பதங்க. உங்களுக்கு எந்த சைஸில் அடை வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டையாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மெலிசா வேணும்னா மெலிசா தட்டிக்கோங்க. நான் டைரெக்டாக கல்லுலேயே தட்டுறேன். எனக்கு பழக்கம் இருக்கிறதுனால நான் தட்டுறேன். உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா வாழை இலை, அப்படி இல்லைன்னா பால் கவரில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த அடை மாவை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு, அப்படி இல்லைன்னா தண்ணி தொட்டு கூட நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடை வந்து மேல் பக்கம் மட்டும்தான் கலர் ஆகும், உள்ளுக்குள்ளே வேகவே வேகாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வேக விடுங்க. நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் நல்ல உள் பக்கம்லாம் நல்லா செவக்கும் உங்களுக்கு. ஒரு பக்கம் வெந்ததும் நல்லா மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் நல்லா செவக்கும். வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. வீட்டில் ரவா மட்டும் இருக்கா, கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை அசத்துங்க. நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு தோசைக்கல்ல ஒரு அடை மட்டும் தட்ட வேணாம். என்னோடய கல் பெருசாக இருக்குங்கிறதுனால நான் மூணு அடை தட்டி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. நான் மீடியம் சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக மூணு உருண்டை எடுத்துகிட்ருக்கேன். நல்லா தண்ணி தொட்டுட்டு தட்டினீங்கன்னா ஈஸியாக வரும் உங்களுக்கு. இந்த ரெசிபி செய்யறதும் ரொம்பவே ஈஸிங்க. ஒரு இருபது நிமிஷத்துலே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அடைக்கு தொட்டுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு, வெங்காய சட்னி, சாம்பார், புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி எது வேணாலும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தட்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டு அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த அடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட செய்யலாம். பசங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.